போட்டு மாதிரி. அதை நம்ம பார்க்கல, நைட் வந்திருக்கோம், அதனால ஒழுங்கா காட்டுறேன், பார்ப்போம் வாங்க பார்க்கலாம். போயிட்டே இருக்கிறோம். பீச்சு. பாப்பா இது உள்ள போடு. என்னம்மா கையில் இதை எடுத்துட்டு வந்திருக்கேன். விமல். ம் கடல் பக்கத்தில் வச்சுருக்காங்க போட் ஹவுஸ். பார்ப்போமா? ஹெலன் நகர் போட் ஹவுஸ் நான் பார்த்ததே இல்லை இதுவரை. இப்போ தான் ஊருக்கு வந்திருக்கோமா, சரி சர்ச்சுகளுக்கெல்லாம் போகலான்னு சொல்லிட்டு கடல் சரி நீ நாளை கழிச்சு கிளம்பிடணும் ரெண்டு நாள். அதனால தான் சரி நம்ம இங்கே குடலெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம், சர்ச்சுக்கு வரலாம். இப்போ இந்த நைட் ஆகிட்டு ஹெலன் நகர் போட் ஹவுஸ் இது நல்லா அழகாக இருக்குது, சின்னதாக இருக்குது. பாருங்க பார்ப்போம். ஹெலன் நகர் போட் ஹவுஸ் பாருங்க, பக்கத்தில் கடல் தெரியுதா? பக்கத்தில் கடல், நல்ல அலை ரொம்ப அழகா நல்லா இருக்கு. தேங்காய் பட்டணம் வெளியே நின்று இவ்வளவு அழகாக இருக்குது. இனி உள்ளே போய் காட்டுறோம். அதில் குறிச்சு ஒரு குருசு வச்சுருக்காங்க. அப்புறம் இது சர்ச்சா ப்ரேயர் நடக்குமா எதுவுமே தெரியலை. ஆனால் போட் ஹவுஸ்ன்னு வச்சுருக்காங்க. லைட் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் நல்லா இருக்குது. கடலுக்கு வரவங்களும் இங்கே உள்ள மக்களும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லாருமே டூரிஸ்ட் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க அப்படி சொல்கிறாங்க. கடல் பாருங்க. ஆ உட்டு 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 உட்டில் தான் வச்சுருக்காங்க. ஆமாம், ட்ரீ ஆனு ட்ரீ ஆனு உட்டில் வச்சுருக்காங்க. ஆனால் உள்ள ஆ போகலாம், திறந்து தான் இருக்குது, திறந்து தான் இருக்குது. சரி நம்ம போகலாம் மேலே. லைட்டு ரெண்டு சைடும் மரம் மரம் வச்சு பண்ணியிருக்காங்க. நைட் ஆனதுனால கொஞ்சம் இல்லை, லைட் அரேஞ்ச்மெண்ட்டு சூப்பராக இருக்குது.
செப்பல் போடக்கூடாதா? ஐயையோ கர்த்தாவே. சரி சரி, செருப்பை கலத்துவோம் வெளியே. செப்பல் போடக்கூடாதா? என்ன மோளை திருப்பி போடு. சரி, நம்ம கொஞ்சம் லேட் ஆயிட்டு, சரி கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துட்டு போவோம். இது சைடில் ஓடி வெளியே நின்று பார்க்கும்போது போட்டு ஷேப்பு தெரிஞ்சதில்ல. இங்கே ஒரு குருஸ் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு குருஸ் அழகாக கல்லில் பெரிய ஒரு குருஸ் வச்சுருக்கு கல்லில். சூப்பராக இருக்குது. இது நமக்கு ஓ இங்கே ஒரு இங்கே ஒரு மூடி வச்சு இந்த பலகையில் பூட்டி போட்டிருக்காங்க. ஆனால் உள்ளே போகலாமா அப்படின்னு நமக்கு தெரியாது. இது கல், கல்லில் கல்ல ஆ கல் கல் இருக்காங்க. காணிக்கப்பட்டி வச்சுருக்காங்க. இதில் அந்த இயேசுன்னு பேர். அந்த இயேசுக்கு சிலுவை, இயேசு கிடையாது, சிலுவை. நம்ம மேலே அந்த பேர் எழுதியிருக்காங்க, யூதரின் ராஜான்னு உள்ளது. மரியா பாப்பா காணிக்கை எடுத்து போடு. இதில் மரியா தூய தூய லெனம்மா, தூய லெனம்மாள், தூய லெனம்மாள், தூய லெனம்மாள் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் மேலே கடலுக்கு சைடில் நம்ம அப்படி வந்து பார்க்குற. அப்புறம் லாஸ்ட்டில் ஒரு குருஸ் வச்சுருக்காங்க. ஆனால் ஃபுல் வந்து உட்டு உட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஃபுல் பண்ணியிருக்காங்க. தூய லெனம்மாள், லேனம்மாள், தூய லேனம்மாள் வச்சுருக்காங்க. ஆனால் போட்டு சூப்பராக போட் ஹவுஸ் தான். அடுத்த தடவை வரும்பா கடல் நைட்டு பாருங்க. கடல் அங்கெல்லாம் லைட் இருக்கு அந்த சைடு. கொள்ளலாம் நல்ல. ஆனால் இதுதான் நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறது. இது நிலவு, நிலவு வானம் எப்படி இருக்கு பாருங்க. இருட்டு கடல் அன்னைக்கு சவுண்டு கேட்குதுல்ல. ரொம்ப தண்ணி இங்கே வர வந்து அழகாக இருக்குது. ஆனால் கீழே எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. பாறைக்கு மேலே தான் கட்டியிருக்காங்க. சரி, அப்படியே நம்ம வெளியே போகலாம்.
அங்கே வந்து ஊஞ்சால் போட்டிருக்காங்க பிள்ளைங்க. நாங்கள் ஃபேமிலி தான் வந்திருக்கோம். ஊஞ்சால் போட்டிருக்காங்க பாரு. அந்த மாதா பக்கத்தில் வச்சு எடுங்க. இங்கே இங்கே நின்று எடுங்க, இங்கே நின்று எடுங்க, எல்லாம் தெரியும். ஊஞ்சல் போட்டிருக்காங்க பிள்ளைகள் விளையாட. ஆனால் திறந்து போட்டிருக்காங்க, நல்ல வேளை. முந்தி ஒருக்கா பிள்ளைங்க வரும்போது நைட்டு திறந்து போடலையா, இங்கே வர விடலை அப்படி சொன்னாங்க. ஆனால் இந்த வாட்டி திறந்து போட்டிருக்காங்க. நாங்கள் வரதுக்கு எங்களுக்கு நல்ல வசதியாக இருந்து. எல்லாம் வெட்டி தோண்டி நல்ல பள்ளம் கடல். சூப்பரான ஒரு போட் ஹவுஸ் பார்த்தாச்சு. தெரியுதா? போட் ஹவுஸ் மாதிரி நல்ல சூப்பரான வுட்டில் தான். வுட்டு சூப்பராக லைட் அரேஞ்ச்மெண்ட்டு எல்லாம். இங்கே நின்று நம்ம பார்க்கும்போது நமக்கு கிளியராக தெரியும் போட் ஹவுஸ் தான். Boat house super தான். Thanks. யார் எல்லாரும் பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் நன்றி. கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஷெரின் ஷெர் ஷெரின் கமெண்ட்ஸ் போட்டிருக்கு. ட்ரீ ஹவுஸ் ആണോ എന്ന് ചോദിച്ചിരിക്കണം. ട്രീ ഹൗസ് ആണ്, വുഡിലാണ് ചെയ്തിരിക്കണത്. സൂപ്പറായിട്ടുണ്ട്. തേങ്ങാപ്പട്ടണം. ശരി, okay, bye. God bless you all. Rejoice in the Lord. அன்புடன் லைலா ஜெஸ்பாலன்.